சுவாமி ஆண்டவா, எனக்கு வந்த சோதனையா இது இறைவா ஆண்டவா. நாட்டு மக்களுக்காக பெற்றெடுத்த மழலை செல்வத்தை கொள்வதா இறைவா ஆண்டவா? அலைக்கடல் துரும்பை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கிற துருவை போல ஆடாதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனது, என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
இறைவா, அலைக்கடலில்
அலைக்கடலில் துரும்பை போல ஆடதே,
மகனே, நான் செல்வமே ராஜா.
ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலைக்கடலில் போல ஆனதே ஆனந்த வாழ்வு. பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
பெண்ணாக பிறந்ததங்கி பாவமா, அதனால் எனக்கு சாபமா.
பாவி மகன் பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
அலைக்கடலில் துரும்பை போல ஆடவே,
இந்த தாயை விட்டு பிரிந்து சென்று விட்டே ராஜா.
ஆனந்த வாழ்வு பறிபோனது. இறைவா இறைவா
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கிறாய் உலகிலே, இருந்தால் வருவாயா நேரிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
அலைக்கடலில் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
உன்னை எங்கே நான் தேட வேண்டும் ராஜா?
ஐயா ஐயா.
கண்ணே, நான் பெற்றெடுத்த செல்வமே, ஐயிரண்டு திங்கள் மெய்யது நொந்திடவே ஏற்க ஏற்க நோவுகளை ஏற்று உன்னை ஈட்டெடுத்து கொடுத்தால் பெற்றெடுத்தாள் உன் தாய். அவள் கைகளிலே இருந்து பதற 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 நீ கதற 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 உன்னை கொண்டு வந்து விட்டேன். உன்னை கொல்வதற்கு மனம் துணிந்து விட்டேன். நான் பெற்றெடுத்த செல்வமே, பனிரெண்டு ஆண்டு காலம் இதற்காகவா நான் தவம் இருந்தேன்? பனிரெண்டு ஆண்டு காலம் உன்னை காண்பதற்கு எத்தனை தவம், எத்தனை தவம்! நான் போகாத கோவிலே கிடையாது, நான் கும்பிடாத தெய்வமே கிடையாது. அப்படி இருந்து தவமாய் தவமிருந்து உன்னை பெற்றெடுத்த பிள்ளையை நான் எப்படி நான் கொள்வேன் செல்வம்? நான் பெற்றெடுத்த செல்வமே, சோதனைதானோ
அப்பா, தூக்கி பாப்பா,
இறைவா, இது சோதனைதான்,
கொஞ்சம் தோரணம் போட்டு பாப்பா, குழந்தை பனியில.
சோதனை தானோ, சோதனை தானோ, இது சோதனைதான். இறைவா, குழந்தையும் கொடுத்து அந்த குழந்தையின் மூலமாய் ஒரு விதியை உருவாக்கி வைத்து விட்டாயே, சதி செய்து விட்டாயே. அட கண்ணில்லாத தெய்வமே, இதற்காகவா இத்தனை ஆண்டு காலம் உன்னையே நினைந்து நினைந்து மனம் கனிந்து கனிந்து உன்னை துதித்தேனே. விதியின் கோர புயலில் சிக்கி, விதியின் கோர புயலில் சிக்கி வீழ்ந்திடலாச்சி உந்தன் வாழ்வு, வீழ்ந்திடலாச்சி உந்தன் வாழ்வு. சோதனைதான், சோதனைதான். கண்ணே, நான் தவமாய் தவம் இருந்து உன்னை பெற்றெடுத்தடா என் பட்டு செல்வமே. கட்டி முத்தம் கொடுக்கலாம் என்று வந்த உன்னை நான் கட்டாரியால் வெட்டி வீழ்த்த வேண்டிய நிலை வந்து விட்டது. அட கண்ணில்லா தெய்வமே, இதற்காகவா இத்தனை ஆண்டு காலம் கழித்து எனக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுத்தாய்? நான் பெற்ற செல்வமே, உன்னை கொல்ல என் மனம் துணியவில்லையடா. இந்த பாவி அந்த பாவ காரியத்தை செய்ய மனம் வரவில்லையடா. உன் சிரிக்கும் முகத்தை பார்த்தா என் சிந்தை கதறுதடா. மகனே, நான் பெற்ற செல்வமே, உன்னை கொல்ல எனக்கு மனம் துணியவில்லை. டேய் அறிவு, வாடா இங்க, வாடா வாடா.
ஐயா எஜமா, என்னங்க இது? மலர்ந்த செந்தாமரை போன்று இருக்க வேண்டிய உங்க முகம் இப்படி வாடி வணங்கி காணப்படுகிறது.
அப்பா, இந்த குழந்தை பிறந்த நேரம் ராசி பலன் சரியில்லை, கேட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கின்றது, கோட்டைக்கு ஆகாது, மேசம் என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்திருக்கின்றது.
கரத்திலே குழந்தை எழுகின்றது. என்னையா நடக்குது? அதனால்
ஆகையால் இந்த குழந்தை வளர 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 இந்த நாடழியும், நாடழிய ஊரறிய இந்த உலகமே அழியும் என்று கூறிவிட்டார்.
ஆகையால்
ஆகையால் இந்த குழந்தை இருந்தால் நாட்டிற்கு ஆபத்து, ஆகையால் கொன்றுவிட வேண்டும் என்று மனம் துணிந்து கொண்டு வந்தேன் இந்த அரவம் காட்டிற்கு. ஆனால் மனம் வரவில்லையடா இந்த குழந்தை கொல்லுவதற்கு. ஆகையால் இந்த குழந்தையை என் கையால் கொல்ல மாட்டேன். எங்காவது சென்று என் கண்ணுக்கு தெரியாமல் இந்த குழந்தையை கொன்று வீழ்த்தி விடலாப்பா.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா, வருகிறேன் ஐயா, ஐயா, ஐயா.
கண்ணே, நான் பெற்றெடுத்த செல்வமே, உன்னை பலி கொடுக்க துணிந்தேன். உன்னை பெற்றெடுத்த தாயையும் கொல்ல நினைத்தேன். ஆனால் உன்னை கொல்ல முடியவில்லையடா. பனிரெண்டு ஆண்டு காலம் தவமிருந்து பெற்றதடா இந்த பாவி. ஆகையால் இந்த பாழாய் போன உலகத்தில் நான் இருப்பதை விட இறப்பதே மேல். இப்பொழுதே நீ சென்று சேருவதற்கு முன்னால் நான் முன்னே சென்று உனக்கு இடத்தை ஒதுக்கி வைக்கின்றேன். மகனே வாடா, என் செல்வமே, என்னுடனே வாடா. அம்மா.
காத்தடிச்சா டொக்கு பண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணு கொத்து மின்னு சொருட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணி பொழுது நின்று பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்திலும் என் பிள்ளைய பிறக்கணும் அந்த மாதிரி எனக்கு காத்தடிச்சா.
என்ன இது கொடுமை? எப்படி என்னை இந்த சுகுணபுரி நாடு இப்படி அலங்கோலமாகிவிட்டது. பாவம், மன்னனுடைய மகன் ஆகாத வேளையிலே பிறந்த காரணத்தினால் அரவங்காட்டிலே கொன்று குவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டு இருந்து விட்டார். இந்த செய்தியை எப்படி மகாராணியிடம் தெரிவிப்பது? ஏற்கனவே குழந்தையை பிரிந்த ஏக்கத்தில் அழுது கொண்டிருக்கிறார் இந்த புறத்தில். சரி, சந்திக்கிறேன் மகாராணி. மன்னர் இருந்த செய்தியை சொல்லுகிறேன். அம்மா மகாராணி,
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால் துயரம்.
கொண்டாட வாழ்வி மண்ணாகி போமா துயரும் இதுதானா, துயரும் இதுதானா.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால் துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
கொண்டாட வாழ்வி மண்ணாகி போமா துயரே இதுதானா, துயரம் இதுதானா.
பண்போடு நான் இங்கு மண் மீது பாழாக பிறந்தேனா?
பண்பாடு இல்லாமல் என் வாழ்வு பாழக பிறந்தேனா.
பண்போடு நான் இங்கு மண் மீது பாழாக பிறந்தேனா? தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
ஏனாட வாழ்வி திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே. நிம்மதி இழந்தேனே, நான் நிம்மதி இழந்தேனே.
கொண்டாட வாழ்வி மண்ணாகி போமா துயரும் இதுதானா, துயரும் இதுதானா.
நான் பெற்ற என் செல்வமே, உன்னை பிரிந்து இந்த தாய் வாடுகின்றேனே. என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாய் ராஜா. உன்னை நான் எங்கு கண்டு தேடுவேன் ராஜா?
ஆ மகாராணி, அம்மா, உங்கள் எகையெல்லாம் தேடுறது.
ஐயா, நாட்டு காவலா?
நம்ம நாட்டில் நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து விட்டது அம்மா.
ஆமா, என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவன் பெற்றெடுத்த குழந்தையை கையில் இருந்து பிடுங்கி சென்று விட்டாரே.
ஆமா
என்ன நேர்ந்தது ஏது நேர்ந்தது தெரியவில்லையே. சென்ற கணவனும் காணவில்லை, என் மகனும் திரும்பி வரவில்லையே.
ஆமா,
இந்த பாவி நான் என்ன பாவம் செய்தேன்?
இந்த செய்தியை சொல்வதற்காக தாம்மா ஓட்டோட்டம் வந்திருக்கிறேன் அம்மா.
ஐயா, என்ன செய்தி, என்ன நடந்தது?
பட்ட காலிலே படும் கெட்ட குடி கெடும் என்று சொல்வார்கள் பெரியோர்கள்.
ஆமா
அந்த வார்த்தை நம்ம சூழ நாட்டில் இன்று படுத்து விட்டது அம்மா.
ஐயா, என்ன நேர்ந்தது?
மகாராணி, மன்னர் குழந்தையை கொல்வதற்கு கொடுத்து விட்டு மன்னர் மன்னர் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டு இருந்து விட்டார் அம்மா.
ஆமா, மன்னர் ஆண்டவா இறைவா அத்தா.
மன்னர் இறந்து விட்டார் அம்மா.
சுவாமி, பெற்றெடுத்த குழந்தை தான் இந்த பாவி பிரிந்தேன் என்று நினைத்தேனே, இது தொட்டு தாலியை கட்டிய கணவனையும் இழந்து விட்டேனே சுவாமி. நான் என்ன பாவம் செய்தேனோ, எனக்கு இந்த கதி வர வேண்டுமா ஆண்டவா இறைவா? மன்னன் இல்லா நாடு சுடுகாடு என்று உரைப்பார்களே, இந்த பாவி நான் மன்னன் இல்லாமல் எப்படி வாழ்வது ஆண்டவா? இந்த பாவிக்கு ஆறுதல் கூற யாரும் இல்லையா ஆண்டவா இறைவா? சுவாமி, இந்த பாவி நான் என்னவென்று உரைப்பேன்? இந்த பாவி நான் என்னவென்று கூறுவேன் அத்தா ராஜா? எந்தன் வாழ்க்கையிலே விதி வேதனை செய்யுதம்மா, எந்த வேதனை கண்டு வீதியில் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா. எந்த வாழ்க்கையிலே ஆண்டவா இறைவா
எந்த வாழ்க்கையிலே விதி வேதனை செய்யுதம்மா, எந்த வேதனை தன்னை வீதியின் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, என்னம்மா வேடிக்கை பார்க்குதம்மா.
சுவாமி, என் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ராஜா. எந்த வாழ்க்கையிலே விதி வேதனை செய்யுதம்மா, எந்த வேதனை கண்டு வீதியில் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா. ஒரு கள்ளமில்லாத ஒரு பெண்ணின் நெஞ்சுக்குள் சோதனை வந்ததம்மா, ஒரு கள்ளமில்லாத ஒரு பெண்ணின் நெஞ்சுக்குள் சோதனை வந்ததம்மா. அந்த சோதனை இன்று வேதனையாக்கி வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா.
என் வாழ்க்கையிலே
எந்த வாழ்க்கை ஆண்டவா இறைவா,
விதி வேதனை செய்கிறது, எந்த வேதனை தன்னை வீதி மக்கள் வேடிக்கை பார்க்கிறது, என்னம்மா வேடிக்கை பார்க்கிறது.
எனக்கு வந்த சோதனை ஆண்டவா. ஒரு பிச்சைக்காரன் ஒன்று தந்தை விதைத்து போடுகின்றது அம்மா. நான் பெற்றெடுத்து என் செல்வமே, நீ பிறந்த நேரமா ஒரு வெட்டிக்கார மொத்த தந்தை விதைத்து கோடையிட்டது அம்மா. அந்த கோடை அழித்தது, கோட்டை இழந்து கோட்டை இடித்ததம்மா. எந்த கோட்டை இடித்ததம்மா.
எந்த வாழ்க்கையிலே
நான் உங்களை மறந்து எப்படி வாழ்வேன் சுவாமி?
நீதி வேதனை செய்கிறது,
இந்த பாவி குரலை யாராவது கேட்கவில்லையா?
எந்த வேதனை வீதி மக்கள் வேடிக்கை பார்க்கிறது, என்னம்மா வேடிக்கை பார்க்கிறது.
சுவாமி, உங்களே சென்ற பிறகு இந்த பாவி நான் பொட்டு எழுந்து பூசு மஞ்சள் எழுந்து இந்த பூமியில் நான் வாழ தகுதியற்றவளாகிவிட்டேனே சுவாமி. சுவாமி, நீங்கள் சென்ற பிறகு இந்த பாவி நான் பொட்டு வைத்து பூ வைத்து மஞ்சள் பூசி அழகு பார்த்து என்ன பலன் சுவாமி? பொட்டு இழந்தேன், பூவிழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டு விட்ட மரமானேனே ராஜா, வாழும் ஒரு சுகம் காணலே, நான் பாவி ஒரு சுகம் காணலே. அத்தா, நீங்கள் போன பிறகு எனக்கு இந்த பூ எதற்கு சுவாமி? பொட்டு இழந்து பூ இழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டு விட்ட மரமானேனே ராஜா, வாழும் ஒரு சுகம் காணலே, நான் பாவி ஒரு சுகம் காணலே. சுவாமி, இந்த பாவி அழுகிற கண்டு இந்த கோலத்திற்கு ஆளானதா ராஜா? பேரோடு வாழ்விழந்து ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, நெஞ்சில் நீரோட விட்டானடி.
தேரோட வாழ்வில் என்னை போராட வைத்த என்னை போராடி விட்டாடடி, என்னை நீராடி விட்டாடடி.
பேரோடு வாழ்விழந்து ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட வைத்தானடி, அவனே நீராடி விட்டானடி.
பொட்டதற்கு பூவதற்கு புதுமத்தல் தானதற்கு பட்டு போன மரமானே நான், பட்டு போன மரமானே நான்.
அத்தா, காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கு யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கு யாருக்கு மின்றி.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த மூலம் வர வேண்டாமடி, எந்த மூலம் வர வேண்டாமடி. அத்தா சுவாமி ராஜா, ஆண்டவா இறைவா சுவாமி. அத்தா, இந்த பாவி நான் பொட்டிழந்து பூவிழந்து பூசு மஞ்சள் இருந்து வாழ்வதா? அச்சா, எனக்கு வந்த கதி யாருக்கு வரக்கூடாது இறைவா. ஒரு நாட்டு மகாராணி எனக்கே இந்த நிலைமையா? ஆண்டவா ஆண்டவா, ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏ எனக்கு இந்த நிலை,
ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த சொந்த நிலை. ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏ எனக்கு இந்த நிலை, இறைவாணி தந்த சொந்த நிலை, எனக்கு இந்த நிலை.
அத்தா, காலத்தின் அழியா துரும்பானே, கண்ணீரின் வெள்ளத்தில் கரையானே. காலத்தின் அழியா துரும்பானே, கண்ணீரின் வெள்ளத்தில் கரையானே. இறைவா, இது என்ன சோதனையா? இந்த பாவிக்கு இந்த கதி வர வேண்டுமா இறைவா?
இறைவா இது என்ன சோதனையா?
இறைவா, இது என்ன சோதனையா? இன்பத்தில் எனக்கு அளித்த வேதனையா? ஆண்டவா இறைவா.
ஏ எனக்கு இந்த நிலை, இறைவா நீ தந்த சொந்த நிலை, எனக்கு இந்த நிலை.